ஏன் பயமா இருக்கா?
இது பயம் இல்ல, எனக்கு பிடிக்கல.
நான் தொடர்றது உனக்கு பிடிக்கலையா?
நீங்க தொட்டா கம்பளி பூச்சி ஊறுற மாதிரி இருக்கு.
இந்த வாரம் இந்திரஜித்துடைய பாடல் என்னவாக இருக்க போகுது, இந்திரஜித் என்ன பாடல் வந்து படிக்க போறார்
இயக்குனர் மணிரத்னத்தின் மௌன ராகங்கள்
என்றதும் வந்து எல்லாருமே வந்து யோசிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஏன் இந்திரஜித்தை பற்றியே வந்து அதிகமான யோசிக்கணும்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, ஜீ தமிழ் மேடையிலே வந்து நிறைய ஜட்ஜஸ் மேர் எல்லாருமே வந்து சொல்லியிருந்தாங்க. ஏண்டா 3 நாளா வந்து ஒரு பஸ் தரிப்பிடத்துல வந்து படுத்திருந்து அங்க இருந்து வெளிக்கிட்டு ஓடிஷனுக்கு வந்து இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு வந்த ஒரு பொடியனை வந்து நிறைய பேர் வந்து இப்போ ஹெல்ப் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. அவங்க சென்ற முறை அசானிக்கு உதவி செய்தவர்களும் வந்து இந்த முறை இந்திரஜித்துக்கு வந்து உதவி செய்திருக்காங்க. அதாவது இந்திரஜித்துக்கு அந்த போட்டியில வந்து போடுகின்ற உடுப்புகள் எல்லாமே வந்து தான் கொடுக்கறதா சொல்லி யாழ்ப்பாணத்துல வந்து சுதன் என்ற ஒரு அண்ணா அவர்கள் வந்து முன் வந்திருக்காரு. மட்டும் இல்லாம இந்தியாவிலையும் ஒரு சில பேர் வந்து இந்திரஜித்துக்கு வந்து அங்க தங்குற இடத்துக்கும் அங்க அவர் வந்து இருக்கிற நாள் ஃபுல்லா வந்து சாப்பிட்றதுக்கு மீட்ட உதவிகள் எல்லாம் வந்து செய்ய போறோம் அப்படின்ற மாதிரி நிறைய தகவல் வந்து வெளிவந்து வந்திருக்குது. அதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அது மட்டும் இல்லாம முதல் 2 வாரங்கள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்திரஜித்தால வந்து சரியாக போய் வந்து படிக்க முடியாத ஒரு சூழ்நிலை எல்லாருக்குமே தெரியும். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போய்களை வந்து எங்களுக்கு வந்து உடம்பு வந்து ஒத்துக்கொள்ளாம இருக்கும். அதனால வந்து இந்திரஜித்துக்கு குரல் வளம் வந்து அவ்வளவா இல்லை. அதனால வந்து நன்றாக படித்தாலும் கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் வந்து வாங்க முடியல. ஆனா இனி வருகின்ற காலங்கள்ல இனி வருகின்ற நாட்கள்ல வந்து இந்திரஜித் வந்து அழகா படிக்கணும். வேண்டா ரொம்ப நாளைக்கு வந்து போட்டியில வந்து நிறுத்தி நிக்கணுமாண்டா சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா நன்றாக படிக்கணும், கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் வந்து வாங்கணும். அப்படியே நிறைய சுற்றுக்கள் வந்து இருந்தாலும் இன்ட்ரோ ரவுண்டு, காதலும் இசையின் சுற்று ரவுண்டு என்று சொல்லி நிறைய வாரம் வந்து ஒவ்வொரு சுற்றுக்களாக வந்து இருந்தாலும் இந்த வாரம் வந்து முற்றிலும் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு வாரமாக இருக்க போகுது. அதுலயும் குறிப்பா இயக்குனர் மணிரத்னத்தினுடைய பாடல்களை மௌன ராகங்கள் சுற்றுன்னு சொல்லி
சரிகமபாவில் இந்த வாரம் இயக்குனர் மணிரத்னத்தின் மௌன ராகங்கள்.
இந்த வாரம் வந்து படிக்க போறாங்க எல்லாருமே வந்து. அதுலயும் குறிப்பா இந்திரஜித் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்திரஜித்தும் எங்களுடைய மலேசியாவுடைய குயில் அருணியும் வந்து சேர்ந்து படிக்க போறாங்க. அதுலயும் வந்து குறிப்பா மௌன ராகம் படத்துல இருந்து அதுல வார ஒரு காட்சி, அதாவது மோகனும் ரேவதியும் வந்து அந்த ஒரு காட்சி வந்து கதைப்பாங்க. அதாவது அவாக்கு வந்து மோகனை வந்து பிடிக்காம இருக்கும், கட்டாயப்படுத்தி வீட்டை திருமணம் செய்து வச்சிருப்பாங்க. அதனால அந்த நீங்க தொட்டா வந்து அந்த கம்பளி பூச்சி ஊறுற மாதிரி இருக்குன்ற நடிப்பு வந்து அழகா
ஏன் பயமா இருக்கா?
இது பயம் இல்ல, எனக்கு பிடிக்கல.
நான் தொடர்றது உனக்கு பிடிக்கலையா?
நீங்க தொட்டா கம்பளி பூச்சி ஊறுற மாதிரி இருக்கு.
இருக்குது. ஜீ தமிழுக்கு வந்து உண்மையிலேயே ஒரு வாழ்த்துக்களை தான் சொல்லணும். மற்ற இசை நிகழ்ச்சிகளை விட இந்த ஜீ தமிழ் சரிகமப வந்து போன முறையை காட்டிலும் இந்த முறையும் வந்து முற்றிலுமே வந்து ஒரு வித்தியாசமான முறையில வந்து செய்யறாங்க. இந்த முறையும் வந்து சரியான டிஃப்ரெண்டா அதுலயும் வந்து ஒரு சோடி சோடி சோடியாக வந்து மணிரத்னத்துடைய படங்கள்ல வர அந்த காட்சியை வந்து ஆணும் பெண்ணுமாக சேர்த்து ரெண்டு பேரை வச்சு செய்திருக்காங்க. அவ்வளவு அழகா இருக்கு. அதுலயும் குறிப்பா ஒரு ஆளோட வசனம் வந்து முடியக்கல அடுத்த ஆள் வந்து தொடர்ந்து போற மாதிரியான அந்த ஒரு காட்சி அமைப்பு, அந்த ஒரு ப்ரோமோ ஒன்று செய்திருக்காங்க. அவ்வளவு அழகா இருக்குது. இந்த வாரம் கண்டிப்பாக வந்து மௌனராகம் படத்துல இருந்துதான் கண்டிப்பாக எங்களுடைய இந்திரஜித்தும் மற்ற அருளினியும் வந்து படிக்க போறாங்க. என்ன பாட படிக்க போறாங்கன்னு சொல்லி இனி வரும் நாட்கள்லாம் பார்க்கணும். ஆனாலும் சிறப்பாக வந்து படிச்சு கொண்டே இருக்கிறாங்க. எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். இன்னும் குறிப்பா சொல்ல போனா அருளுடைய பாடல்களும் வந்து அவ்வளவு அழகா படிக்கிறாங்க. நிறைய கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் வந்து பெற்றிருக்காங்க. அதுலயும் குறிப்பா எல்லாருமே வந்து அழகா படிக்கிறாங்க. இனி வருகின்ற நாட்கள்ல என்னென்ன விஷயங்கள் வந்து நடக்க போகுது என்றதை வந்து இன்னும் முறையா தெரியல. பொறுத்திருந்து பார்ப்போம். எல்லாருக்குமே வந்து எங்களால் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட்டை கொடுப்போம் என்று சொல்லி கேட்டுக்கொண்டு, யாராவது எங்க சேனலை வந்து புதுசாக பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. இனி வருகின்ற காணொலிகளும் வந்து உங்களுக்கு நாங்கள் தொடர்ந்து தந்து கொண்டே இருப்போம்.
ஆனா நாங்க அப்படி இல்ல. நாலு காசு சம்பாதிக்கணும்னா சாவணும். என்னைக்காவது ஷூட்டிங் முடிச்சிட்டு வீட்டுக்கு சீக்கிரமா போயிருக்குமா?
இல்லவே இல்லை நாய்க்கரே.